தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உலகத்தில் தங்குவதற்கு மிகவும் பாதுகாப்பான ஒரு இடம் எது தெரியுமா? சிங்கத்தினுடைய கெபி. வேடிக்கையாக இருக்குல்ல? நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு வசனத்தை படிக்கிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவர் எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். எலியா என்ற ஒரு பெரிய தீர்க்கதரிசி ஒரு மனுஷியுடைய கொன்று விடுவேன்ற குரலை கேட்டு கொண்டு போய் பயந்து ஓடுகிறார். எங்க தஞ்சம் போகிறார்னா கெபிக்குள்ள. இது வேடிக்கையா இருக்கும். ஏன்னா கெபிக்குள்ள எப்பொழுதும் எங்க இருக்குன்னா என்ன இருக்கும்னா சிங்கம் இருக்கும். அவர் வந்து ஒரு கூடாரத்துக்குள்ளேயோ ஒரு குகைக்குள்ளேயோ போற ஒரு கெபிக்குள்ள போய் தஞ்சம் அடைகிறாரு. அங்கதான் தேவனுடைய வார்த்தை வெளிப்படுது. நான் இன்னைக்கு ஒரு காரியத்தை மட்டும் சொல்லட்டும். உங்களுக்கும் எனக்கும் மனுஷருடைய குரல்கள் அநேக காரியங்கள் நம்மளை வந்து அழிக்கணும்னு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு கெபியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த கெபி என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஜெப வீடு, உங்கள் ஜெபிக்கிற அறை, உங்கள் ஜெபிக்கிற நேரம், உங்கள் ஜெப வாழ்க்கை. ஏன்னா இந்த கெபிக்குள்ள ஒரு சிங்கம் இருக்கு, யூத ராஜ சிங்கம் இயேசு. அவர் இருக்கும்பொழுது உங்களை தாக்க ஒரு கொலை செய்ய வருகிற எந்த காரியமும் வாய்க்காது. ஏன்னா உங்களுக்காக இந்த சிங்கம், யூதராஜ சிங்கம் தாமே வந்து உங்களுக்கு வெற்றி தந்து உங்கள் எதிரிகளை அழிப்பார். அதனால உங்களுக்காக ஒரு கெபி கொடுக்கப்பட்டிருக்கிறது உங்கள் ஜெப நேரம். அந்த இடத்துக்கு எந்த பிரச்சனைனாலும் போயிருங்க, மிகுந்த பாதுகாப்பு அந்த இடத்துல தான் உங்களுக்கு இருக்கு. தேவன் ஆசீர்வதிப்பாராக.